நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நிர்வாகி சாட்டை துறைமுருகனின் நீதிமன்ற காவல் ரத்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நிர்வாகி சாட்டை துரைமுருகன் என்பவர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்து அவதூறாக பேசியுள்ளார் எனவும் இதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என திருச்சியை சேர்ந்த திமுக நிர்வாகி அருண்குமார் என்பவர் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் புகார் கொடுத்துள்ளார் இந்த புகாரின் அடிப்படையில் திருச்சி சைபர் போலீசார் இன்று அதிகாலை தென்காசி பகுதியில் சாட்டை துரைமுருகனை கைது செய்து திருச்சி அழைத்து வந்தனர் தொடர்ந்து அவரை திருச்சி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தினர் அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர் தொடர்ந்து அவரை தற்போது திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக அழைத்து வந்து திருச்சி முதலாவது கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் நீதிபதி சாமிநாதன் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார் இருதரப்பு வாதத்தையும் கேட்டறிந்த நீதிபதி நீதிமன்ற காவலுக்கு செல்ல தேவையில்லை என கூறி சாட்டை துரைமுருகனின் நீதிமன்ற காவலை ரத்து செய்தார் அதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் இருந்து புறப்பட்டு சென்றார் தொடர்ச்சியாக திமுக அரசாங்கம் மீது ஒரு பதினோரு வழக்குகளை போட்டு முடக்கணைத்தது அதே போல மீண்டும் ஒரு வழக்கை போட்டு பொய் வழக்கை போட்டு முடக்கணித்தது நீதிமன்றத்தில் எங்களுடைய வாதங்களை எடுத்து வைத்தோம் அப்பட்டமான இது பொய் வழக்கு இது பதினாலு ஆண்டு கால எங்களுடைய நாம் அரசியலில் நாங்கள் பட்டியலின சமூக மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காக தான் அரசியல் செய்கிறோம் நான் என்னுடைய வலைநூலியில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு காலொலியில் எண்ணூறு காணொலிகள் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுடைய வழிகளையும் வேதனைகளையும் குறிப்பாக வேங்கே வயல் மேல்பாதி சங்கரங்கோயிலுடைய சாதிய பிரச்சனை நாங்கநீர சாதிய பிரச்சனை இதுக்கெல்லாம் ஆதரவாக நின்று அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்றுக்கிறேன் ஆனால் என்னை எஸ்சி எஸ்டி அப்படிங்கிற ஒரு பிசிஆர் சட்டத்தில் என்னை முடக்க பார்த்து திமுக அரசு அது அப்பட்டமான சட்டத்திற்கு புறம்பான வழக்கு அந்த பாடல் நான் பாடிய பாடல் என்பது அதிமுக முப்பத்தோருமாக அதிமுக தேர்தல் பிரச்சாரங்களில் பாடப்படுற பாடல் சமூக வலைதளங்களில் இருக்கிற பாடல் அதை நான் காட்டி பாளையங்கோட்டை சிறைநிலை மூலமாகவும் உதநிதி உதநிதி அப்படிங்கிற பாடல் மூலமாகவும் திமுக கட்சியை வளர்த்தது அப்படி இப்படி ஒரு பாடல் இருக்கு இதை சீமான் பாடி இருக்காரு மேற்கோள் தான் பேசினேன் நான் எந்த சமூகத்தையும் இழிவுபடுத்தி பேசல குறிப்பாக அந்த சொல்லப்படுகிற சண்டாளர் என்ற சொல் ஒரு சாதிய சொல் அது இழிவான சொல் என்பது சத்தியமாக எனக்கு தெரியாது கூடாது அதை நான் இன்றைக்கு தான் புரிந்து கொண்டேன் ஆனால் அந்த வார்த்தையை பயன்படுத்தி என் மீது வழக்கு போட்டாங்க மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் நேர்மையில் நின்று இந்த வழக்கு செல்லாது என்று என்னை விடுதலை செய்திருக்கிறார் இந்த எஃப்ஐஆர் போட்டதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார் அவருக்கு நாங்கள் வந்து ரிமைண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க இதை இந்த வழக்கை உடனடியாக அந்த எஃப்ஐஆரை நாங்கள் நீதிமன்றத்துக்கு போய் குவாஷ் பண்ணுவோம் அதே போல திமுக அரசாங்கம் இப்படி பேசுகிற நபர்களை எல்லோரையும் முடக்கிவிட்டால் இடிப்பாறை இல்லா ஏமாற மன்னன் இல்லானும் கெடுங்கிறது போல் யாருமே பேசக்கூடாதுன்னு நினைக்கிறது அப்பட்டமான அடக்குமுறை நீங்கள் பாஜகவை பார்த்து பாசிசம்னு சொல்கிறீங்க நீங்கள் எனக்கு பண்ணதுக்கு பேர் என்ன இன்றைக்கி என்னுடைய இன்னோவா கிறிஸ்டா காரை திட்டமிட்டு என்ன என்னோட என்னுடைய காரில் அழைச்சிட்டு வந்தாங்க டெம்போ டாலரை தான் அரஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வரோம் எனக்கு அர அழைப்பானை அரசு அதாவது அழைப்பானை ஃபார்ட்டி ஒன் இயர் சம்மன் கொடுக்கப்படலை நான் குற்றாலத்தில் பதுங்கியிருந்தால் சொல்கிறேன் நான் என் வீடு வந்து கெட்டுவதற்காக வீராணத்துக்கு சொந்த ஊருக்கு போயிருந்தேன் புதுசாக கார் வாங்கி சொல்லி எங்கள் ஊர் அம்மன் கோயிலில் போய்ட்டு மாலை போடுறதுக்காக போயிருந்தேன் அங்கே குற்றாலத்தில் குளிச்சுட்டு தங்கியிருக்கும்போது காலையில் செக் அவுட் பண்ணி ஊருக்கு போகும்போது வம்படியாக வந்து என்னோட ரெண்டு செல்ஃபோனையும் பறித்தாங்க இந்த வழக்குக்கும் என் செல்ஃபோனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது நான் பேசினதும் பொது மேடையில் அது எல்லா ஊடகத்திலையும் அவைலபுள் இருக்குது அதனாலும் என் செல்ஃபோனை பறித்து வம்படியாக ஏன் கார்லேயே என்னை கூட்டி வந்தாங்க கூட்டி வரும்போது அந்த ஓட்டுநர் முழுமையான போதையில் இருந்தார் போதையில் தூக்கத்தில் இருந்து வ திட்டமிட்டு சிறுவிலிருத்தூர் பக்கத்தில் என்னை வந்து விபத்துக்குள்ளாக பார்த்தாங்க ஆனால் அது வந்து அந்த நேரத்தில் என்னுடைய ஓட்டுனர் பின்னாடி இருந்து எச்சரிச்சார் மீண்டும் மதுரை பக்கத்தில் என்னுடைய வாகனத்தை நீங்கள் தெரியும் படம் பிடிச்சி தயவு செய்து ஊடகங்கள் போடுங்க ஒரு ஊடகவியலாளருக்கு ஒரு கட்சியினுடைய பேச்சாளருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்னை திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கொலை செய்ய பார்த்தது மதுரை பக்கத்தில் விளாங்குளம் அப்படிங்கிற அந்த டோல்கேட் பக்கத்தில் காவலர் கூட்டு போய் ஒரு கார் மேலே போதுவோ பின்னாட்டு இருக்கிற லாரி வந்து என் கார் மேலே போது எனக்கு முதுகு வலி என் டிரைவருக்கு தலைமுழுக்க அடிபட்டு இருக்குது அந்த அந்த வண்டி அதுக்கப்புறம் உடஞ்சதுக்கு பிறகு திருப்பி டெம்போட்டலில் என்ன எழுதி வராங்க முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் என்னை கொலை செய்ய பாக்கிறது இந்த அரசிலும் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை தயவு செய்து நீதிமன்றங்கள் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க கேட்டுக்கிறேன்

நான் எப்படி பட்டியல் சமூகத்தில் ஈடுபடுத்துவேன் நானே ஒரு சாதி மறுப்பு திருமணம் செஞ்சு என் பிள்ளைகளுக்கு இது வரைக்கும் சாதியை சொல்லாமல் தமிழ்ன்னு வளர்த்துக்கிட்டு இருக்கேன் நாங்கள் தமிழர்களாக ஒன்றிணைங்கிறோம் நான் மட்டும்தான் பரந்தூரில் படையாட்சியும் பறையரும் பாதிக்கப்படுறாங்க இந்த அரசாங்கத்தால் அப்படின்னு ரெண்டு சமூக மக்களுக்கும் ஆதரவாக நின்று ரெண்டு வரையும் ஒற்றுமைப்படுத்துகிறோம் நாங்கள் எப்படி குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக இருப்போம் அப்போ இந்த வழக்கே பொய்